தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். டெல்லி கூட்டத்தை புறக்கணித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். டெல்லி கூட்டத்தை புறக்கணித்தார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. ஒரு சில நாட்களுக்கு முன்பாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாஜக தமிழக நிர்வாகிகளை சந்தித்தார். அந்த கூட்டத்தில் அண்ணாமலை அவர்களை ஒருமையில் பேசியதாக கூறப்படுகிறது. அனைவர் முன்னிலையும் அண்ணாமலையை கண்டித்ததாக கூறப்படுகிறது. இது அண்ணாமலைக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்தது. இந்த விஷயம் அண்ணாமலை ஆதரவாளர்களை அதிர்ச்சியடைய செய்தது. நிர்மலா சீதாராமன் மேல் அண்ணாமலை ஆதரவாளர்கள் கோபத்தில் உள்ளனர். தேசிய தலைமைக்கும் புகார் அளித்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் அமித்ஷா இன்றைய தினம் தமிழக பாஜக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்துகிறார். டெல்லியில் இதற்கான கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தை அண்ணாமலை புறக்கணித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தை அவர் புறக்கணித்துள்ளார். இதற்கு காரணம் நிர்மலா சீதாராமன் சென்னையில் நடைபெற்ற கூட்டத்தில் அண்ணாமலையை ஒருமையில் பேசியதுதான் காரணம் என்று கூறப்படுகிறது. ஆனால் அண்ணாமலை அவர்களோ தனக்கு அதிகமான திருமண நிகழ்ச்சிகள் வேலைகள் இருந்ததால் கலந்து கொள்ளவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அவர் சொல்வதை ஏற்க முடியவில்லை. கட்சி மேல் அவர் வருத்தத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால்தான் அவர் இன்று நடைபெறவுள்ள இந்த தேசிய கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளவில்லை. டெல்லியில் நடைபெற்று கொண்டிருக்கிற அமித்ஷா கூட்டத்தில் இவர் கலந்து கொள்ளவில்லை. இந்த கூட்டத்தை புறக்கணித்துள்ளார் என்று கூறப்படுகிறது. கட்சி மீது கடும் கோபத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அண்ணாமலை ஆதரவாளர்கள் நிர்மலா சீதாராமன் மேலும் கட்சி பொறுப்பாளர்கள் மேலும் கடும் கோபத்தில் உள்ளனர். ஆக அண்ணாமலை தொடர்ந்து பாஜகவில் இருப்பாரா என்பது ஒரு கேள்விக்குறியை எழுப்பியுள்ளது. இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கிற டெல்லி கூட்டத்தை அண்ணாமலை புறக்கணித்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. பல்வேறு யூகங்களுக்கு வழிவகுத்துள்ளது.